இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி, அருள் தரும் தேவகிரியம்மை உடனமர் அருள்மிகு திருச்செந்துர பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி, அருள் தரும் தையல் நாயகியம்மை உடனமர் அருள்மிகு வைத்தியநாத பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. சுத்தமா இருக்கு. ஆனா இங்க வைத்தியநாத சுவாமி கிட்ட வேப்ப மரம் தான் தலை விருட்சம், தீர்த்தம் சித்த அமிர்த தீர்த்தம் அப்படின்னு பேரு. வாங்க எல்லாரும் அந்த தீர்த்தத்தை கொஞ்சமாவது எடுத்து தலையில தெளிச்சுக்கங்க. ஏன்னா நீராடணும், அது இப்ப நமக்கு வாய்ப்பு இல்லை, அதனால தீர்த்தம் தலையில தெளிச்சிங்க. ஆகமம் காமிப்பு ஆகமத்தின் அடிப்படையில் இந்த கோயில் வழிபாடானது நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கோயிலுக்கு ஒரு பேர் உண்டு, புல் இருக்கு வேலூர் அப்படின்னு பேருங்க. புல்லுனா ராமாயணத்துல வரக்கூடிய ஜடாயு அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அது வந்து வழிபாடு செய்த தலம். அதனால தான் புல் இருக்கு வேலூர். இருக்குன்னா வேதங்கள் 4 3 சொல்லப்படும். அதுல ரிக்வேதம் நடுநயமானது. அதனாலதான் சிவாய அப்படிங்கிற அந்த மந்திரமும் நடுநயமா இருக்குது நமகம்ங்கிற இடத்துல. அந்த இருக்கு அப்படி ரிக் வேதம் வழிபட்ட ஸ்தலம், வேதங்கள் வந்து வழிபட்டதா சொல்லப்படும். அதுல ரிக்வேதம் வழிபட்ட தலம் இந்த தலம். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா முருகன் வழிபட்ட ஸ்தலம். அதனாலதான் இங்க முத்துக்குமார சாமிக்கு ரொம்ப கீர்த்தியில விசேஷமான 500 குடம் பால் ஊற்றி அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தவர் முத்துக்குமார சுவாமி. அப்படிப்பட்டவர். அது மட்டும் இல்லாத ராமன் லட்சுமணன் வழிபட்ட தலம். அப்ப ராம லட்சுமண காலத்தில்னா எவ்வளவு காலம்னு திட்டமிட்டுங்க நீங்களே. எத்தனாயிரம் காலத்துக்கு முன்னாடி ராமாயணம் நடந்ததோ அப்ப அந்த புல் வந்து அந்த யாரு ஜடாயு வழிபட்ட ஸ்தலமாக இந்த தலம் இருந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாம நாம் உடல் நோயையும் உயிர் நோயையும் நீக்கக்கூடிய மருந்தீச்சரராக வைத்தியநாத பெருமானாக இங்கே வைத்தீஸ்வரன் அமைஞ்சிருக்கிறார். ஊர் அப்படின்னா வேலூர். திறங்கொண்ட அடியார் மேல் தீவினை தோயாமே வரங்கொண்டு சிவந்தனம் உரைத்த பின் அவரும் இடம் மரங்கொண்டு ஆங்கு ராவணன் தன் விலங்கிதி வந்தனனை புறம் கண்ட சடாய் என்பான் புள்ளிருக்கும் வேலூர் அப்படின்னு சம்பந்தர் தேவாரத்துல பதிவு பண்றார், ஜடாயு வழிபட்டது. அப்ப அது மட்டும் இல்லாத நாம அடிக்கடி தேவாரத்துல சம்பந்தர் பெருமான் சொல்லுவாரு, பேராயிரம் பரவி வானோரெத்தும் பெம்மானே பிரிவிழா அடியாருக்கென்றும் வாராத செல்வம் பரிவிப்பானே. இப்ப இதுல ரெண்டு பொருள் எடுத்துக்கலாம். மேலோட்டமான நமக்கு வராது இருக்கிற பணம்லாம் வரும் அப்படின்னு. இன்னொன்னு ஆழமான சிந்தனை என்பது வாராத செல்வம் என்பது முக்தி.
அதை தரக்கூடிய பெருமானாக நம்ம வைத்தியநாத சுவாமி இருக்கிறார். வாராத செல்வம் வருவிப்பானை மந்திரமும் தந்திரமும் மருந்தும் ஆகி தீராத நோய் தீர்த்தருள வல்லான். இப்ப நம்மகிட்ட தீராத நோய் உடல் பிணி இருக்குது, உயிர் பிணியும் இருக்கு. ரெண்டு வியாதி நமக்கு இருக்கு. ஒன்று பிறவி என்கின்ற வியாதி, செத்து செத்து பிறந்துக்கிட்டே இருப்போம். அதுக்கு அடுத்தது காய்ச்சல், தலைவலி, சுகரு எல்லாமே நம்மகிட்ட இருக்கு. இது அப்ப ரெண்டுமே தீராதது. இப்ப இந்த சுகர்லாம் தீர்ந்து மருந்து யாராவது சொல்லியிருக்கீங்களா? இல்ல மருந்து எடுத்தவங்க தீர்ந்துருச்சுன்னு சொல்லுங்க, எனக்கு சுகர் இருந்துருச்சுங்க தீர்ந்துருச்சு அப்படின்னு. இதெல்லாம் தீராத நோய். அதுதான் உயிருக்கு என்னன்னா பிறவிங்கிற தீராத நோய் உண்டு. இதை தீர்க்கக்கூடிய பெருமானாக வைத்தியநாதனாக இங்க உட்கார்ந்து இருக்கிறாரு. அவர் பாட்டுக்கு யாராவது வந்து என்னை கும்பிட்டீங்களா உங்க வியாதியெல்லாம் தீர்த்து வைக்கிறேன்னு சொல்லி, நான் இல்லைங்க சுவாமி சொல்றாரு. அப்படியா? அப்படி தீராத நோய் தீர்த்தருள வல்லான் தன்னை திரிபுரங்கள் தீயலந்தின் சிலைகை கொண்ட போரானை புல் இருக்கு வேளூரானே போற்றாதே ஆற்றனால் போக்கினேனே. அப்ப சுவாமியை பத்தி பேசாத நாளெல்லாம் வீணா கழிச்சிட்டேனே சாமி, இனிமேதாவது உங்களோட நினைவுல உங்களை பேசிக்கொண்டு நான் வாழணும். ஏன்னா பெருமானை பற்றி ஒரு நாளைக்கு ஒருவர் இடத்துலையாவது பேசணும். இப்ப நம்ம தொலைக்காட்சி பெட்டியில சீரியல் பாக்குறோம், அந்த அம்மா என்ன கலர் சீலை கட்டிங்கன்னு பக்கத்து வீட்டுக்கார அம்மாட்ட கலந்துக்கிறோமா இல்லையா? போய் பேசினாலும் போன் போட்டு அந்த அந்த நாடகத்துல இந்த சீலை பார்த்தியா எப்படி இருக்குதுன்னு கேட்டியா, என்ன பாரு அடுத்தாட்டி போனோம்னா சென்னை சில்க் அதை நாம் எடுத்து வந்துடணும் அப்படின்னு சொல்றோமா இல்லையா? அந்த மாதிரி பெருமான் இந்த தலத்துல இந்த திருவிளையாடல் செய்தார் அப்படின்னு சொல்லி நாம் என்ன பண்ணணும், அவங்களுக்கு சொல்லணும். பெருமான் இந்த கோயில இன்னது பண்ணார், நான் இந்த மாதிரி 8 கோயில் 10 கோயில் போனோம்பா, நீங்க அவங்க வரவே வேண்டாம், அதை கேட்டாங்கன்னா அவங்களுக்கு புண்ணியம். இதுதான் மதுரை மதியில சொல்வார். குயிலுக்கு உபதேசம் செய்தார், கருங்குருவிக்கு உபதேசம் செய்த படலம்னு அது அந்த ஆலவாயின்னு சொன்னா முக்தி, அதை கேட்டா முக்தின்னு சொல்லப்படும். அந்த அளவுக்கு அவங்க காதார கேட்டாங்களா அவங்க இந்த தலத்திற்கு வந்த புண்ணியம் அவங்களுக்கு கிடைக்கும். அதை பத்தி பேசுங்க. ஏன்னா வெறுமனே வேற ஏதாவது பேசி, இப்ப சீலையை நாம பார்த்ததே இல்லையா, அதைத்தான் அந்த நாடகத்தில் வர்றதை அடுத்தவங்ககிட்ட பேசுறோம், இல்லைன்னா அந்த நகை டிசைனை பத்தி பேசுறோம். இதெல்லாம் அழிந்து போகக்கூடிய பொருள், அழியா பொருள் சிவம். அதை பற்றி பேசுங்கள், நம்முடைய வாழ்நாள் சிறப்பாக இருக்கும் என்பது எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை. பெருமானும் நமக்கு நோய் பிணியையும் உடல் பிணியையும் தீர்ப்பான் என்று தையல் நாயகி பெருங்கருணையினால் வைத்தியநாத பெருமானை தரிசனம் பண்ணிட்டு காலையில வயிற்று பிணி பசி போக்குவோம். பாருங்க. சிவாய நம.